இது இதுகுள் வைர பழனிசாமி நம்ம இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜியோடய ஒரு சில விஷயமாக நம்ம பேச போகிறது இன்றைக்கி பேச போகிறதுனா ஒரு நேர்முகத் தேர்வு ஒரு ஆளுமை தேர்வுனா எல்லாம் எதை வேணாலும் கேட்கலாமா வேணாலும் கேள்வி வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க அப்படிலாம் இல்லை நம்ம நிறைய ஸ்ட்ராட்டஜி பேசிட்டோம் இப்போ நம்ம பேச போகிறது வந்து கேள்விகள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் நார்மலாக கேள்விகள் அப்படின்னா ஒன்று உண்மைத்தன்மையான கேள்வி இப்போ உண்மைத்தன்மையான கேள்வி எப்படின்னா இப்போ எத்தனை மாவட்டம் இருக்குது எத்தனை யார் தலைவர் அல்லது எவ்வளோ பரப்பளவு இருக்குது என்னென்ன ஊர் என்ன ரிவர் ஓடுது இதெல்லாம் உண்மைத்தன்மை இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது பேசிக்காக சில விஷயங்கள் இருக்குது ஃபேக்ட் ஓரியன்ட் அதே மாதிரி உங்களை சுற்றி உங்களை பற்றி பயோடாட்டா பேஸ்டு கொஸ்டின்ஸ் நீங்கள் யார் எங்கேருந்து வரீங்க எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க எந்த மாநிலத்திலேருந்து வரீங்க அங்கே உள்ள அரசியல் பொருளாதார கலாச்சார வரலாற்று பின்னணி என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுருக்கணும் இது ஒரு பகுதி அப்புறம் குடும்பம் குடும்பத்தில் என்ன வேலை பார்க்குறாங்க குடும்பத்தில் என்ன தொழில் இருக்குது அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு சம்மந்தமான என்ன விஷயமா இருக்காலும் சரி அதை தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா அதற்கப்பறம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் ஒரு ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் அது என்ன அர்த்தம் இப்போ நான் பழனிசாமி அப்போ நான் பேசல என்னுடைய என்னுடைய அலைசிஸ் நான் என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்ன எனக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது என்னென்ன சிக்கல்கள் இருக்குது என்ன பிரச்சனை இருக்குது என்ன பற்றி தெரியணும் என்னுடைய ஸ்கில் என்ன ஸ்கில் இருக்குது என்ன நான் எப்படிப்பட்ட ஸ்வாவம் ஆமனேன் என்ன ஒரு சூழல் எனக்கு கொடுத்தா அந்த சூழல் நான் என்ன முடிவெடுப்பேன் அப்படிங்கிறது ஆனால் இதெல்லாம் ரெடிமேடாக நம்ம ஆல்ரெடி கேள்வி கேட்டு ரெடியாக வச்சுக்கலாம் ஒரு இன் ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் நான் உங்களை இந்த வேலைக்கு ஏன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கலாம் ஆனால் நிறைய பிள்ளைங்க ஃபெயில் ஆகுது இதில் நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கேள்வி ஸோ வாட் குவாலிஃபிகேஷன் யூ ஹேவ் அப்படிங்காலி என்ன பிஎஸ்சி எம்எஸ்சின்னு எல்லாம் சொல்லிடுவோம் ஆனால் உங்களை நான் எதுக்கு அரசு வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லுறது யாருக்குமே தெரியறதில்லை ஏன்னா என்ன குவாலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்குது உங்கள்கிட்ட என்ன தரம் இருக்கிறது என்ன ஸ்கில் இருக்குது எதற்காக உங்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லணும் இப்போ நம்ம பசங்களுக்கு நான் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் ஐ ஆம் ட்ரூத்ஃபுல் நான் வந்து ஒரு எத்திக்ஸோட வேலை பார்க்குற ஆள் நான் என்ன வந்து அடிஷ்னலாக இது ஒரு வேலை கொடுத்தா கூட நான் வந்து அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஷோல்டர் பண்ணுற ஆள் அப்படின்னு நிறைய கேரக்டர் இருக்குது நிறைய படிச்சுக்கலாம் நிறைய படிச்சிக்கிட்டையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் யார் என்ன மாதிரி டைப் அப்படிங்க சொல்ல தெரியணும் இது ரெடிமேடாக தெரியணும் இது வந்து நீங்கள் அன்றைக்கி போய் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை சேம் நீங்கள் உங்களை பற்றியோ உங்கள் பேரை பற்றியோ உங்கள் ஊரை பற்றியோ ஊர் பேரை பற்றியோ அம்மா அப்பை பற்றியோ டீட்டெயிலோ உங்கள் தொழில் எல்லாமே ரெடிமேடு இருக்குது ஜாகிரபி ஹிஸ்ட்ரி ரெடிமேடு இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் படித்த பாடம் உண்மையில் நீங்கள் என்ன மாதிரி பாடம் படித்தீங்க நான் பிஎஸ்சி டிகிரி படித்தேன் நாலு வருஷம் படித்திருக்கேன் நாலு வருஷம் படித்ததில் நான் என்ன பாடம் படித்தேன்னு கேள்விக்கலாம்ல வரும் நான் ஒரு இடத்துல தனியாரிலையோ ஒரு அரசிலையோ கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்கேன் அப்போ அந்த தனியார் கம்பெனியை பற்றியோ அரசு வேலையை பற்றியோ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஏ டு சென் தெரியணும் இந்த பாயிண்ட்ஸ் என்ன வேணால் கேட்பாங்க ரைட்டு அதுக்கு அடுத்து நான் ஒரு வேலைக்கு போக போகிறேன் என்ன வேலைக்கு போக போகிறேன் அப்படிங்கிறது அந்த வேலையுடைய தன்மை அந்த வேலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது என்னென்ன மாதிரி இடத்துல போய் வேலை பார்ப்பேன் என்னென்ன மாதிரி சூழலில் நான் வேலை பார்ப்பறேன் யார் மாதிரி நான் வேலை பார்க்கணும் என்ன முடிவெடுக்கணும் அப்போ எனக்கு என்ன தகுதி வேணும் என்ன தராதாரம் வேணும் என்ன குவாலிட்டிஸ் என்ன ஸ்கில் எனக்கு இருந்தால் அந்த வேலையை கேட்க முடியும் பார்க்க முடியும் அது தெரியணும் அப்போ அந்த வேலையை பற்றி ஃபுல்லாக தெரியணும் நேச்சர் ஆஃப் ஜாப் தெரியணும் டைப் ஆஃப் ஜாப் தெரியணும் வேர் யில் பி ஒர்க்கிங் எங்கே நீங்கள் வேலை பார்ப்பீங்கன்னு தெரியணும் இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் சரிங்க அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன முடிவெடுப்பீங்க கருத்தியல் சம்மந்தமாக ஒரு கேள்வி நீங்கள் இந்த மாதிரி சூழல் இருக்குது உங்களை ஒரு சுச்சுவேஷன் இழப்புறாங்க நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபிஸாக ஆனனைஸ் பண்ணுறீங்க அப்போ உங்களை பற்றி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க இந்த சுச்சுவேஷன் என்ன முடிவெடுப்பீங்க நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க இந்த ஒரு சூழல் இருக்குது அப்போ நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க ஸோ இட்ஸ் அ சுச்சுவேஷன் கொஸ்டின் ஓகே அதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷன் கொடுக்காமல் டேரெக்டாக நீங்கள் வந்து ஒரு மாவட்ட அதிகாரியாக மாறுனீங்கன்னா உங்களுடைய டாப் ப்ரியாரிட்டி என்னென்னவா இருக்கும் அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ரொம்ப அண்டர் டெவலப்டு ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் நான் வந்து நான் வந்து முன்னெடுத்து படிப்பேன் பார்ப்பேன் ஹெல்த்து முன்னெடுத்து பார்ப்பேன் மாதிரி கல்வி எல்லோருக்கும் போய் சேரணும்னு பார்ப்பேன் ஹெல்த் எல்லோருக்கும் போய் சேரணும்னு பார்ப்பேன் அதே மாதிரி எனக்கு வந்து ஊரில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு நினைப்பேன் எல்லாம் சானிடேஷன் பார்ப்பேன் ஸோ இதெல்லாம் பேசிக்காக ஸ்டாண்டர்டாக தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்போ இதுக்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம் ஓகே அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா இன்டர்வியூ அப்படின்னா எதை வேணாலும் கேட்பாங்க அப்படி கிடையாது முதல்ல உங்களை பற்றி தெரிஞ்சுருக்கணும் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுருக்கணும் ஸோ உண்மை தன்மையான கேள்விகள் கருத்தியல் சம்பந்தமான கேள்வி உங்களுடைய பயோடேட்டா உங்களுடைய சுயக்குறிப்பு சம்பந்தமான கேள்விகள் உங்களை டிகிரி படித்த கேள்விகள் தான் வெளியே என்ன அப்படின்னு தெரியும் இப்போ நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் நீங்கள் வந்து ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா ஒரு பத் ஒரு நூறு பெர்சென்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டென் உடைய பயோடேட்டா பேஸ்ட் கொஸ்டின் இருக்கலாம் ஆனால் இந்த டென் பெர்சன்ட் சம்டை ஃபிஃப்டி பெர்சென்ட்டாக கூட இருக்கலாம் நிறைய மாணவ மாணவிகள்ட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் இந்த இந்த ஃபார்மெட்டில் கொஸ்டின் இருக்குது நம்ம சொன்னோன்னா இல்லை சார் என்னுடைய இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடம் சம்மந்தமாக ஒரு கேள்வி இருக்கலை சார் எங்கள் ஊரை பற்றி ஒன்றுமே கேட்கல சார் என்னுடைய வேலையை பற்றி கேட்கல சம்மந்தம் இல்லாமல் என்னமோ கேள்வி கேட்டாங்க சார் இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க இன்றைக்கி நான் வந்து இப்போ நம்ம வீடியோவில் ஸ்கிரிப்ட் நிறைய போட்டுகிட்டே இருக்கோம் நீங்கள் பாருங்கள் அவங்க பேக்ரவுண்டு அவங்க படித்த பாடம் அவங்க என்னுடைய ஆப்ஷனலில் போடுறோம் ஆனால் ஆப்ஷனில் சரக்டாக கேள்வி இருக்கலாம் படித்த பாடத்தில் இருக்கலாம் அவங்களுடைய பயோடேட்டா பேஸில் டிஎஃப் டீட்டெயிலு அப்ளிகேஷன் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூன்னு இருக்குது சிவில் சர்வீஸ் இருக்குது அந்த ஃபார்ம் விட்டுருக்கலாம் பட் என்ன பிரச்சனைனா என்ன கேள்வி எங்கே இருக்குது எங்கே போகணும்னு தெரியாது இன்டர்வியூ போகக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ட்ரீனு நம்ம சொல்கிறோம் இன்டர்வியூ ட்ரீ அப்படின்னா உங்களோட சேர்மன் ஒரு கேள்வி கேப்பார் அந்த சேர்மன் கேட்ட பிறகு இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு உங்களை ஒரு வாம உருவாக்கி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஓகே யூ வில் பி ஃபீலிங் கம்மோர்டபிள் இப்போ இந்த இடத்துல முக்கியமாக இன்னொரு விஷயம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குது சார் எவ்வளவு வாக்குன்ட்டு அட்டன் பண்ண போனால் கூட எனக்கு வந்து அந்த ஹாலுக்குள்ள உள்ள போனால் என்னால் இருக்க முடிய மாட்டேங்குது வேர்வு ஏற்குது பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது இது தான் நீ இவ்வளோ பெரிய ஆளுக்கு நீங்கள் இன்டர்வியூன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு ஃபீலிங் இருக்கும் ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சரியாக போயிடும் அதுக்காகத்தான் ஒரு போர்டில் என்ன பண்ணுவாங்க பேசிக்க நீ இங்கே இருந்து வரீங்க உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்போ உங்களை பற்றி சொன்னதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சொன்னோடனே அது லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிடும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை ஃபைன் பட் சம்டைம்ஸ் டேரெக்டாகவே சேர்மனோ யாரோ அவங்கள்ட்ட வந்து சம்மந்தமில்லாமல் ஒரு கேள்வி கேட்குறாங்க இதை பற்றி என்ன நடக்குது இன்றைக்கி வந்து ரஷ்யா உக்ரைன் வாரை பற்றி என்ன வைக்கிறீங்க டேரெக்டாக கேட்கலாம் இல்லை அதெல்லாம் இருக்கட்டும் இன்றைக்கி இந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது நியூஸ் பேப்பர் படிச்சிங்களா அப்படின்னு டேரெக்டாக கேட்கலாம் அப்போ இன்டர்வியூனா இதுதான் ஃபார்மட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது ஆனால் நம்ம சொல்கிற ஃபார்மெட் ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட் இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் த கொஸ்டின்ஸ் வில் ஃபால் ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸப்ஷன் எப்போவுமே இருக்கு இல்லையா அதாவது நீங்கள் என்ன இது பண்ணாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஃபார்முலாவில் அப்படி தான் ஃபிட் ஆகும் சொல்லவே முடியாது ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்ஷன் இருக்க அந்த எக்ஸாம்ஷனில் நீங்கள் பாருங்கள் எதாவது வரும் மாறி வரும் இப்படி தான் சில பேருடைய இன்டர்வியூ சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம் சரி அடுத்து இன்டர்வியூ ஃப்ளோ பார்த்திங்கன்னு ஒரு சாதாரண டிஎன்பிசி குரூப் டூவிலே வர குரூப் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் பார்த்திங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க சப்போஸ் சப்ஜெக்ட் மேட்டரில் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க மேக்ஸ் ஒரு மினிமம் நார்மலாக ஒரு மூணு பேர் இருப்பாங்க மேக்ஸிமம் அஞ்சு பேர் இருப்பாங்க இந்த போர்டாக இருந்தாலும் அஞ்சு பேர் பேர் சம்டைம் ஆறு பேர் கூட இருக்கலாம் ஒரு அப்சர்வர் கூட இருக்கலாம் இல்லையா பிரச்சனை என்னன்னா நம்ம கேள்விக்கு ஒரு சேர்மனுடைய கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவோம் அதுலேருந்து பாயிண்ட் ஒருத்தர் எடுத்து கேள்வி வைக்கலாம் மெம்பர் அதை விட்டுட்டு மெம்பர் உங்களுடைய பேட்டோட்டை பேஸ் பண்ணி எந்த மாதிரி கேள்வி வைக்கலாம்னு அவர் எழுதி வச்சு கேட்கலாம் மூன்றாவது இல்லை இந்த பையனை ஏதாவது மாட்டை வைக்கணும் இந்த பையன் எதாவது கேள்வி வைக்கணும் இந்த பொண்ணு சில விஷயங்களை கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டாங்க அவங்க எது வேணாலும் கேட்கலாம் ஸோ இந்த எதை வேணாலும் கேட்குறாங்கிறது ரேர் பட் மேக்ஸிமம் பாருங்கள் நம்ம பேனலில் நம்மளோட இன்டர்வியூ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக போயிட்டு கூடிய பேனல் இதில் பார்த்தீங்கன்னா இட்ஸ் நார்மல் கார்டியல் வாம் ஐ என்ஜாய்டு இன்டர்வியூ இட் வாஸ் லைக் இன் டிஸ்கஷன் அது வந்து செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் இருக்கும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லுவாங்க பசங்க இல்லை சம்மந்தமில்லாமல் இருந்து மார்க் இன்டர்வியூ மாதிரியே இல்லை இன்னும் சில பேர் இருப்பாங்க மார்க் இன்டர்வியூவில் அந்த பர்டிகுலர் மார்க் இன்டர்வியூவில் இருந்த மாதிரியே கொஸ்டின் இருந்தது ஒரு டெஸ்ட்டில் சொல்லுவாங்க இந்த மாக்கன்ட்ரி நல்லா இருந்தது இந்த வாக்குண்ட்ரி நல்லா இருந்தது ஏன்னா அது நம்ம நேரம் அதனால் எந்த வாக்குண்ட்ரி எந்த இன்ஸ்டியூட்டில் நடத்தணும் நீங்கள் படிச்சீங்க போய் ஒர்க் பண்ணீங்க அதை பேஸ் பண்ண ஒரு அவசியம் கிடையாது ஏன்னா உங்களுடைய சுட்சிவேஷனை அன்றைக்கி உங்கள்கிட்ட கேள்வி கேட்கப் போகிற சேர்மனாக இருந்தாலும் சரி மெம்பராக இருந்தாலும் சரி எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் டோட்டலி டிஃப்ரெண்ட் அங்கே வேறு மாதிரி ஆட்கள் அவங்க சிந்தனை வேறு அவங்க எண்ணங்கள் வேறு அப்போ அவங்க கேள்வி கேட்கும் இந்த இதுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது நிறைய வேறுபாடுகள் இருக்குது அதனால் இந்த வேறுபாடுகள் நம்ம களையணும் அப்படின்னா கலையலாம் முடியாது இது இயற்கை இப்படி தான் இருக்கும் அப்போ இதோட கற்பனை சொல்லுங்களா இல்ல பட் இந்த சூழலில் வந்து நமக்கு எப்படி கேள்வி வரும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறோம் கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் பார்க்கணும் இதை விட்டுட்டு நாங்கள் அப்படி சொன்னாங்க அந்த மாதிரி கொஸ்டின் வரல இந்த மாதிரி சொன்னால் கொஸ்டின் வரவே இல்லை ஆனால் இந்த ஃபார்மெட் அதுதான் ஃபார்மெட் என்ன நூற்றுக்குன்று உங்களோட தெரிஞ்சுருக்கணும் உங்கள் ஊரை பற்றி நாட்டை பற்றி மக்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சுருக்கணும் கலாச்சாரம் பண்பாடு வரலாறு புவியியல் விவசாயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் படித்த பாடம் தரவா தெரியணும் எதாவது தெரிஞ்சு படித்த ஆப்ஷன் தரவா தெரியணும் வேலை பார்த்த இடம் புதுசாக வேலை பார்க்க போகிற இடம் தெரியணும் தான் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸில் என்ன நடக்குது உலகத்தில் என்ன நடக்குது நியூஸ் பேப்பர் என்ன படிச்சிங்க அப்படிங்கிற கேள்விகளும் இருக்குது அதை தாண்டி நியூஸ் பேப்பர் தாண்டி இன்னும் சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபேஸில் என்ன நடக்குது உலக வரலாற்று நடக்குது அப்புறம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக விடுப்போம் என்னுடைய ஹாபி என்ன கொடுப்போம் அப்போ ஹாபியில் இப்போ இந்த ஹாபியில் பார்த்தீங்கன்னா சில பேர்கிட்ட கேள்வி இருக்கும் சில பேர்கிட்ட கேள்வி இருக்காது நம்ம பார்க்குற அந்த ஸ்கிரிப்ட் டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்திங்கன்னா சில பேர்கிட்ட சில மாணவர்கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க பேர்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்க சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா டிஏஎஃபில் எந்த கேள்வி வரலன்னு சொல்லுவாங்க சில பேர் சொல்லுவாங்க என்னுடைய டிகிரி எந்த கேள்வி வரலன்னு சொல்லுவாங்க ஸோ எல்லாமே நடக்கும் ஆனால் ஸ்டாண்டர்டாக நம்ம சொன்ன மாதிரி இதான் ஃபாரமாட்டேன் உங்களை பற்றி பத்து பர்சன்ட் நீங்கள் ஒரு ஊர் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டு ஸ்டேட்டு ஒரு இருபது பர்சன்ட்டு உங்களுடைய பாடம் படித்ததை பற்றி ஒரு இருபது பர்சன்ட்டு உங்கள் ஆப்ஷனல் சம்மந்தமாக ஒரு இருபது பர்சன்ட்டு ஒரு முப்பது பர்சன்ட்டு இதுவாக இருக்கலாம் சரி அடுத்து ஃபேக்சுவல் நம்மளோட பேர் ஃபேக்ஷுவல் ஃபேக்சுவல் என்ன அடுத்தான் இப்போ எத்தனை ஜட்ஜு வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜட்ஜி எத்தனாவது ஜட்ஜாக சூப்பர் சுப்ரீம் ஜட்ஜு இருக்கிறாரு எத்தாவது பிரைம் மினிஸ்டர் இருக்கார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இதெல்லாம் உண்மைத்தன்மையான கேள்வி ஃபேக்ட் இந்தியாவோட பரப்பளவுகளு இந்தியாவில் வந்து அதே அதே மாதிரி ரிசர்வேஷன் பாலிசியில் என்னென்ன கம்யூனிட்டி என்னென்ன ரிசர்வ் இதெல்லாம் ஃபிக்ஸுடு பட் டைனாமிக் அப்பப்போ மாறும் ஆனால் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஸோ சில விஷயம் ஃபேக்சுவலாக இருக்கும் சில விஷயம் கருத்தியலாக இருக்கும் சில விஷயம் வந்து உங்களுடைய ஒப்பீனியன் நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படி கேட்பிருக்கலாம் இன்னும் சில விஷயம் வந்து உங்களுடைய நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் இருந்து அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் என்ன பார்த்தீங்க நீங்கள் எப்படி வந்து பிஹேவ் பண்ணிங்கன்னு கேட்கலாம் அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் இன்டர்வியூ ஒன்று இருக்குது அப்படின்னு அர்த்தம் கடினமான ஒரு நேர்முகத் தேர்வு அப்படின்னா உங்களை ஒரு பர்டிகுலர் பாட்டில் மறுபடியும் கேள்வி கேட்டு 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 கேட்டுக்கிட்டு உங்களை வந்து இது பண்ணுறது கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும் இதை மாதிரி எதுவும் இருக்கலாம் ஆனால் அது ஒன்று ரெண்டு எக்ஸிபிஷன் கேஸ் அதர்வைஸ் இட்ஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் எக்ஸிபிஷன் எக்ஸிபிஷன் எல்லா இடத்துலையும் இருக்குது பட் எக்ஸப்ட் ஃபியூ கேசஸ் ஆஃப் ஒரு ஐயோ சே அப்படிங்கிற மாதிரி இதை விட்டுட்டு நைன்டி பர்சன்ட் இட்ஸ் நார்மல் ஸோ நேர்முகத் தேர்வு அப்படின்னாலே பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது நீங்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் யூஆர் ரெடி வித் யுவர் இன்டர்வியூ அந்த எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக அதே இடத்துல கேள்வி வந்துடலாம் ஸ்மூத் அந்த எயிட்டி பர்சன்ட் மேபி டவுன் ஆர் அப் டிபெண்ட்ஸ் அப் ஆன் தி போர்டு அப்போ அதை நம்ம வந்து எதிர்பார்த்து தான் போகணும் ஓகே அதனால் நேர்முக தேர்வுனால் பயப்படுறதோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் ப்ரிப்பேர் பண்ணுறது இதெல்லாம் பயப்பட தேவையில்லை அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி பசங்கள்ட்ட கேட்டோம்னா சார் எப்போ இருந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணணும் நான் வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணலையா ரிட்டர்ன் எக்ஸாம் முடித்த பரவாயில் ரிசல்ட் வந்த பரவாயில்லை கிடையாது ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கையில் ஃபுல்லாக படித்தது எல்லாமே இன்டர்வியூ சிக்ஸ்த்துலேருந்து கருத்தியால் நீங்கள் என்னென்ன படித்தீங்க கான்செப்ட் என்னென்ன படித்தீங்க கொட் கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன படித்தீங்க தியரி ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் தியரி என்ன வயசில் நீங்கள் படிக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஜிக்கி எல்லாமே உங்களுக்கு இன்டர்வியூ ஏன்னா எது வேணாலும் கேட்கலாம் எதை வேணால் அப்ளை பண்ணலாம் ஆனால் அப்போ படிக்க ஆரம்பிக்கும் அப்போ ஒருத்தர் விவரமான பையனோ ஒரு பொண்ணோ அல்லது நீங்கள் வந்து ஒரு அம்மா அப்பாவோ வந்து வீடியோ பார்க்குறீங்க உங்கள் குழந்தைய வந்து நல்ல ஒரு வல்லுனராக உருவாக்கணும் இந்த மாதிரி பெரிய எக்ஸாம் எழுத வைக்கணும் ஆல்ரெடி எங் எந்த ஒரு இன்டர்நேஷனல் நேர்மையான அந்த குழந்தை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா பேசிக்காகவே அறிவை ஊட்டி வளருங்க புரிஞ்சு படிக்க சொல்லுங்கள் மனப்பாடம் பண்ணது ஒரு பக்கம் அதை தாண்டி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கான்செப்ட் எப்படி அப்ளை ஆகுதையும் பேசிக்கிலிருந்தே படிக்க சொல்லுங்கள் சாரி அது என்ன ஆகுன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து அந்த அறிவை ஊட்டிக்கிட்டே இருக்கும் தனியாக போயிட்டு நான் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண கிடையாது அப்போ என்ன ஆகும் இந்த நீங்கள் படித்த பாடங்கள் எல்லாமே நம்ம எண்ணத்தில் பேசியிருக்கோம் மெமரி பாக்கெட்டில் இருந்துகிட்டே இருக்கும் அப்போ இந்த மெமரி பாக்கெட்டில் அங்கங்கே இருந்துகிட்டே இருக்கு நம்ம நெட்டில் போய் பார்க்குறோம் இல்லையா இந்த டாப் டென் கண்ட்ரீஸ் இன் தி வேர்ல்டு அப்படின்னா எங்கேயோ ஒரு ரிப்போர்ட் போட்டு வச்சிருப்பாங்க டக்குனு பண்ணி பண்ணலாம் வந்துடும் இன்னும் சில இருக்குது ஒரு டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஆஃப் திஸ் அப்படின்னு ஒரு இடத்துல பத்து கொஸ்டின் ஒருத்தர் இருபது கொஸ்டின் டப் அப்படியே ஃப்ளோ ஆகி வந்துகிட்டே இருக்கும் சரியாக சர்ச் அதே மாதிரி உங்களுடைய ஃபோல்டரில் இப்போ உங்கள் கம்ப்யூட்டரில் ஃபோல்டரில் ஒரு பத்து இருபது ஃபோல்டர் வச்சிருக்கீங்க அங்கேங்க என்ன வச்சிருக்கீங்க பட் உங்கள் நீங்கள் மருந்து வச்சு சப்ஜெக்ட்டில் பயோடேட்டாக்கே வச்சிருக்கீங்க பயோடேட்டா கேட்டால் ஒரு இடத்துல ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க இடத்துல இன்னொரு இடத்துல வச்சிருப்பீங்க இன்னொருத்த டேட் மாற்றி வச்சிருப்பீங்க ஒரு இடத்துல பிடிஎஃப் ஃபார்ம்ல இருக்கும் டாக்குமெண்ட் ஃபார்ம்ல இருக்கும் நீங்கள் பயோடேட்டா ஆஃப் சோன்ஸ்ஸோ அப்படின்னு போட்டிங்கன்னா பயோடேட்டா எத்தனை பயோடேட்டா இருக்கும் அவ்வளோவும் டவுன்லோட் ஆகுது மாதிரி நீங்கள் படித்த சின்ன வயசுல படித்த பாடங்கள் எல்லாமே உங்களுடைய மெமரி பாக்கெட் இருக்கும் பிரெயினில் இருக்கும் அப்போ என்ன நடக்கும் நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி படிக்க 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 ஷார்ப்பாக இருக்கும் நீங்கள் ஒரு இன்டர்வியூ மாக் இன்டர்வியூ அதை அப்படியே டவுன்லோட் ஆகும் ஒரிஜினல் இன்டர்வியூ போகலையும் உங்கள் கேட்க கேள்விக்கு எப்படி நம்ம வந்து சர்ச் பண்ணில் டாக்குமெண்ட் டக் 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 நம்ம தந்து விழுமோ அதே மாதிரி சைமல் டெனிஸாக அப்படியே தடத மொத்தம் இறங்கும் அப்போ அதுக்கு வந்து நமக்கு என்ன ஆன்சர் நம்ம எங்கே கொடுக்கணுமோ அப்படி கொடுக்க முடியும் இப்படித்தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் எனவே பாடம் எங்கே படிக்கணும் எப்படி படிக்கணும் எங்கே இருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஆறாம இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ வரைக்கும் படிக்கலோ அவ்வளோ வரைக்கும் எப்போ இன்டர்வியூ கேட்டாலும் எதை கேட்டாலும் பதில் சொல்லும் அளவுக்கு படிக்க வேண்டும் சரிங்களா ஸோ இதுதான் பேசிக்ஸ் இந்த பேசிக்ஸ் ப்ரிப்ரேஷனில் சில இப்போ நான் வந்து இன்டர்வியூ பேசிக்கிட்டே இருக்கோம் அந்த சில சப்ஜெக்ட்டையும் என்ன மாதிரி கேள்வி உள்ள ஒரு சப்ஜெக்ட்டில் வந்து அப்படிங்க பற்றியும் லேட்டராக ஒரு இன்டர்வியூவில் நம்ம பேசுவோம் பட் இந்த இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்ததில் ஒரு பத்து பன்னிரெண்டு வீடியோவில் இதோட நம்ம இப்போ முடிச்சு இந்த இது இந்த செட்டு ஃபுல்லாக முடியும் அதுக்கப்புறம் இன்னொரு சில அனுபவங்களை பற்றி பேசி அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து வேறு எதுவும் கொடுக்கணுன்னா கூட இந்த அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் கொடுக்குனா கூட நம்ம மீண்டும் பேசுவோம் மிக்க நன்றி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்பதான் தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.